ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்க்கலாமா? ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்ல முடியாது, கொஞ்ச நாள் தான் ஆயிருக்கு. லாஸ்ட்டாக வந்து அம்மா வீட்டு விலாக் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள்லேயே சரி இன்னொரு விலாக் வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இப்போ லாஸ்ட்டாக போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஒரு சில பேர் சொல்லிக்கிட்டீங்க, உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருந்தீங்க. பழைய வீடியோ கிடையாது, இப்போ எடுத்தது தான். பொங்கலுக்காக க்ளீன் பண்ண வீடியோ தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கும் பார்க்க பிடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பழைய வீடியோ கிடையாது. சரி ஓகே, இன்றைக்கி வீடியோ பார்க்குமா? இன்றைக்கி வந்து ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து என்னுடைய ஒர்க் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வேலைகள்லாம் காலையிலேயே முடிச்சாச்சு. சமையல் வேலையை பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி காலையில் முடிச்சிட்டோம் அப்படின்னாலே கொஞ்சம் ஈஸியாக அந்த டே வந்து போகிற மாதிரி இருக்குது. என்றைக்கெல்லாம் வந்து லீவு இருக்கோ அன்றைக்கெலாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் நமக்கு தான் வருது பசங்களை விட. என்றைக்கு அவங்களுக்கு லீவ் விடுறாங்களோ அப்போ ஜாலியாக இருக்கிறத தாண்டி சோம்பேறித்தனம் அதிகமாக வருது அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் காலையில் நிறைய வேலையை முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா தான் டே ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் வேலைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. எல்லாரும் பொங்கல் வேலை பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். எவ்வளோ தூரம் முடிச்சிருக்கீங்க, யாரெல்லாம் பண்ணீங்க, யாரெல்லாம் இல்லை நான் இந்த வருஷம் பண்ணலை அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தவங்களும் யார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். ஏன்னா நம்ம புதுசாக தான் வந்திருக்கோம், அப்போ தான் நிறைய க்ளீன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்காது, அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதில் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் வந்து நான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் காஃபியை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இந்த பசங்க எங்கடா ஆளை காணோம் விளையாண்டுட்டு இருந்தவங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா, இங்கே வந்து ஒரு குழியை தோண்டி அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, இந்த மாவெல்லாம் ஆட்டுவோம் பாருங்கள் கொடக்கல்ல, அந்த மாதிரி தண்ணியை ஊற்றி குச்சை வச்சு 2 பேரும் சேர்த்து சுற்றிக்கிட்டு இருந்தானுங்க. சரி கையில் மண் படாமல் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து காஃபி குடிக்க போகிறேன். காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலை செய்ய போகிறேன். பெருசாக ஒன்றும் நான் க்ளீனிங்லாம் நான் பண்ணல. நான் தான் சொன்னேன்ல ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக நான் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்து டீப் க்ளீன் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயமாவே எப்போவுமே தெரியாது. எப்பவும் நீட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். அதுக்கே எங்கள் அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க, எப்போ பாரு வீட்டை தொடச்சிட்டே இருக்காத, வீடு அந்த மாதிரி தொடச்சிட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. அது என்னமோ தெரில, எனக்கு அது பழகுன விஷயமாயிடுச்சு. ஆனால் இப்போல்லாம் நானே அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்கேன்.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸி, கிரைண்டர், இண்டக்ஷன் இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இதெல்லாம் எப்போவுமே வந்து யூஸ் பண்ணும்போது கையோடு நான் அப்பப்போ தொடச்சிக்கிட்டே தான் இருப்பேன். நின்றுக்கிட்டே அந்த வேலையை நான் செஞ்சுருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து உட்காந்துட்டு அழகாக ரிலாக்ஸாக ஃப்ரீயாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு வந்து எல்லாத்தையும் வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் டீப்பாக க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ஒரு சாங் போட்டு விட்டுட்டு அப்படியே நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ரொம்ப ரிலாக்ஸாக நல்லா ஜாலியாக இருந்துச்சு இதை பண்ணும்போது எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சம் நல்லா தேய்ச்சி எடுத்துட்டேன். ஏன்னா அங்கங்கே அழுக்கு வந்து லைட்டாக ஒட்டிகிட்டு இருக்கும்ல, எனக்கு ரொம்ப இருக்காது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அப்பப்போ நான் வந்து தொடச்சிருவேன். ஏதாவது லைட்டாக சிந்துச்சு அப்படின்னாலும் உடனே ஈர துணியை வச்சு நான் தொடச்சிட்டு தான் அடுத்த வேலையை நான் பார்க்க போவேன், எவ்வளோ வேலை இருந்தாலும். ஸோ அதனால் எப்போவுமே க்ளீனாக தான் இருக்கும். இருந்தாலும் லைட்டாக வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரி நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்து வந்து நம்ம இதெல்லாம் வச்சுருந்தோம்ல ஒரு ஷெல்ஃப் மாதிரி, அதாவது ஒரு கவுண்டர் டாப்புன்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த கொஞ்சம் குட்டி பார்ட்டிஷன் மாதிரி இருக்கும். அந்த இடத்தையும் நல்லா வந்து விம் லிக்விட் வச்சு நல்லா தேய்ச்சி நான் தொடச்சி விட்டுட்டேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த பொருளெல்லாம் நான் திரும்பி வைக்க போகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டு வேலைலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நான் பண்ணவே மாட்டேன். எப்போவுமே வந்து ரிலாக்ஸாக ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி தான் நான் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது மட்டும்தான் அந்த வேலையை வந்து நான் ரொம்ப அழகாக பண்ண முடியும். இன்னொரு விஷயம், அந்த வேலையை கன்சிஸ்டண்ட்டாக நான் வந்து பண்ண முடியும். ரொம்ப அப்படியே ஒரு கடுப்பில் ஐயோ இதை பண்ணணுமா அதை பண்ணணுமான்னு ஒரு மைண்ட் செட்டில் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் பண்ணுவோம், 2 நாள் பண்ணுவோம், அடுத்த நாள் வந்து சுத்தமாக அதை தொட்டு கூட பார்க்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி மட்டும் பண்ணாமல் கொஞ்சம் ஜாலியான ஒரு மைண்ட் செட்டோட பண்ணோம் அப்படின்னாலே நம்ம வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து முடிக்க முடியும். இந்த வேலையை முடிச்சதுக்கப்புறம் கையோட பார்த்தீங்கன்னா தண்ணி வந்துச்சு. சரி தண்ணியை பிடிச்சி செடிக்கெல்லாம் கொஞ்சம் ஊற்றிட்டு அப்படியே வந்து வாசல்லாம் கோலம் போட்டு விட்டுலாம் அலசி விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் சரி அலச வேணாம், ஏன்னா ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு மாதிரி ஈரப்பதம் இருக்க மாதிரியே இருக்குது இந்த லைட்டாக தூறல் இருந்ததில். அதனால் வந்து லைட்டாக கூட்டி விட்டுட்டு தண்ணி மட்டும் தெளித்து கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு செடிக்கு போயிட்டு தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் ஊற்றிட்டு இருந்தேன். இந்த மாதிரி குடத்துல எடுத்துகிட்டு போய் ஊற்றுறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. நம்ம வீட்டில் என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு வந்து நிறைய செடி இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் அதை வந்து கேர் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இதுவே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அம்மா வச்சது தான். எல்லா செடியுமே வந்து அம்மா வச்சு அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து கேர் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கே நான் ஒரு நாள் தண்ணி ஊற்றலைன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து மெனக்கெட்டு வந்து தண்ணியை ஊற்றி விட்டுட்டு தான் போவாங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் ரொம்ப வேலையாக இருந்ததுன்னா நான் மறந்துடுவேன். ஒரு சில நேரம் வந்து கரெக்டாக ஊற்றிடுவேன். அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. இந்த கோலம் தான் காலையில் போட்டிருந்தேன், சிக்கு கோலம். இது நான் ஷார்ட்ஸில் கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஒரு சிஸ்டர் கூட நானும் இது நேற்று போட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது ரொம்ப ஈஸியான கோலம் தான், இருந்தாலும் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் அழகாக இருக்க மாதிரி இருக்கும்.
அப்படியே தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டுருவேன். ஏன்னா இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதுனால ரொம்ப சின்னதாக ஒரு கோலம் வந்து நான் போட்டுருவேன். ஏன்னா வாசல் வந்து மொட்டையாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால் மோஸ்ட்லி வந்து இப்போ இந்த மார்கழி மாதம் வந்து பார்த்திங்கன்னா கலர் கோலம் நல்லா பெருசு பெருசாக போடுறேன் அப்படிங்கிறனால ஈவினிங் டைமில் அழிக்க எனக்கு மனசே வராது. நான் அப்படியே தான் விட்டுருவேன். மறுநாள் காலையில் அழிக்கும் போது கூட எனக்கு மனசு வராது, அப்படியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இதை அழிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இருந்தாலும் வேறு வழி இல்லை அப்படின்றதுனால அழிச்சிருவேன். ஸோ அழிக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஈவினிங் வந்து விளக்கேற்றணும் அப்படின்றதுனால வாசலை வந்து தெளிச்சுட்டு நான் கோலம் போட்டேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல, இந்த ஃப்ரேம் இன்னும் மாட்டலையா, முருகரோட ஃபோட்டோ இன்னும் வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து மாட்டியாச்சு. எப்போ இதுக்கு எத்தனை தடவை ஒருத்தவங்களை கூப்பிட வேண்டியதாக இருக்குது, யாருமே வரவே மாட்றாங்க அவ்வளோ சீக்கிரம். அப்புறம் கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சு வீட்டில், இங்கேயும் அம்மா வீட்லேயும் எல்லாத்தையும் சேர்த்து பண்ணப்போ அப்படியே இதையும் வந்து பண்ணியாச்சு. இதை பார்க்க இப்போ தான் ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்ததும் சரி ஒரு 2-3 டைம் வந்து நான் அப்பப்போ விளக்கி விளக்கி வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து கிராசரி வந்து நான் கொட்டிகிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு வந்து விளக்குற மாதிரியான பாத்திரம் எதுவுமே கிடையாது. திரும்ப ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து போட்டு விளக்குறதும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு எனக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் விளக்கி இருந்ததில் கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோஃபாவில் இருந்த குஷன்லாம் இருக்குது பாருங்களேன், அதுக்குள்ளே வந்து நான் தான் இந்த மாதிரி பஞ்செல்லாம் வந்து சும்மா நொழுத்தி வச்சுருந்தேன். ஏன்னா வெளியில் தெரியவா போகுது அப்படிங்கிற மாதிரி. இது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது எல்லாமே அந்த குஷனும் சரி இந்த பில்லோ எல்லாமே என்ன பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருந்த பழைய பெட்டில் இருந்த பஞ்சு, அதை ஏன் வேஸ்ட்டாக தூக்கி போடணும் அப்படின்றதுக்காக நானே இந்த மாதிரி கவர் வாங்கி அதுக்குள்ளே வச்சு நொறுத்தி வச்சு அதுக்கு மேலே ஒரு கவர் போட்டு இப்படி தான் அதை மேனேஜ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி இதெல்லாம் எடுத்துட்டு இன்றைக்கி நல்லா துவைச்சிட்டு இதெல்லாம் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் பஞ்செல்லாம் காய வச்சுட்டு கவர்லாம் நல்லா துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஃபுல்லாக எல்லாத்தையும் உள்ளே நொறுத்தி விட்டுட்டு வேற ஒரு எப்படி சொல்கிறது கவர் மாதிரி மேலே போட்டு பார்த்தேன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் இது ஏன்டி இது வேணாம் நல்லா இல்லை அவ்வளோவா அப்படின்னு சொல்லி சொன்னதும் எடுத்துட்டேன். இன்னொன்று அது பர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆகலை, நல்லா தான் இருக்குது, ஆனால் வந்து பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகலை. இன்னொரு விஷயம் என்னென்னா இது வந்து சால்வை வாங்கி வச்சுருந்தாங்க, அதை வந்து நான் ஆட்டையை போட்டு போட்டு வச்சுருந்தேன்னா அதனால சரி இதை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாயிடுச்சு, போயிட்டு கொஞ்சம் நேரம் படுத்துருக்கலாம்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் டின்னர் பண்ணணும். ஸோ இன்றைக்கி விலாக் வந்து இவ்வளோ தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப ரொம்ப ஜாலியாக என்னோடய வேலையை நான் வந்து பண்ணேன். நீங்கள் எல்லோரும் எப்படி பண்ணுறீங்க வேலையை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.